சமீபத்தில் விஜயோடைய ஆக்டிவிட்டீஸில் வந்து நான் ரொம்ப சந்தேகப்பட்டேன் அப்படின்னு சொல்லி.
நான் சந்தேகப்பட்டேன்னு சொல்லுங்க. வழக்கமாகவே எந்த ஒரு நடிகர் வந்து கட்சி ஆரம்பித்தாலும் அவங்க மேலே ஒரு சந்தேகம் இருக்கும். அப்படியான ஒரு சந்தேகம் தான் எல்லாம் ஆரம்பத்தில் இப்படிலாம் இருக்கும்பா, கூட்டம் வரும், ஆனால் அதுக்கப்புறம் இவங்க நிலைப்பாங்களான்ற ஒரு சந்தேகம் ஒன்று வரும். அப்படி நம்ம சந்தேகப்பட வேண்டாம். வரவங்களெல்லாம் நம்ம என்கரேஜ் பண்ணுவோம். இது ஒரு ஜனநாயக நாடு, யார் வேணாலும் இங்கே அரசியலுக்கு வரலாம், யார் வேணாலும் சிஎம் ஆகணும்னு ஆசைப்படலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால் அவரை நம்ம அலோவ் பண்ணுவோம். முதல்ல அவருடைய வேகத்துக்கு போட்டோம். அப்புறம் தடை இருக்குமா இருக்காதானா, தடை டெஃபினட்டாக இருக்கும். நீங்கள் தாண்ட போகிறது சாதாரண இடம் கிடையாது. ஒரு பெரிய அரசியலில் ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா தடை இல்லாமல் இருக்காது. நீங்கள் ஜல்லிக்கட்டுலேயே அவ்வளோ தடையை தாண்டி தான் அந்த மாடு பிடிக்க வேண்டியதாக இருக்கும்போது மினிஸ்ட்ரி பிடிக்கிறதுன்றது எவ்வளோ பெரிய விஷயம். அதனால் அந்த தடைகளை தாண்டணும். தடையை தாண்டினா தான் அது சேலஞ்ச். அதான் ரியல் தலைவனுக்கான அழகு. அதனால் அதெல்லாம் கரெக்டு தான் நான் சொல்லியிருந்தேன்.
இல்லை இல்லை
ஆளுங்கட்சியை ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ற மாதிரி இருக்கு.
நானா அவரா? நான் அதையும் ஒரு தடவை சொல்லியிருந்தேன். நீங்கள் வந்து ஆளுங்கட்சியை விமர்சனம் பண்ணாதான் அடுத்த இடத்துக்கு வர முடியும். அது மக்கள் தலைவர் எம்ஜிஆரும் அதை தான் பண்ணார், கலைஞரும் அதை தானே பண்ணியிருப்பார். காங்கிரஸுக்கு எதிராக அவர் எவ்வளோக்கு எவ்வளோ பேசினாருங்கிறத பொறுத்து தான் அவர். ஏன்னா இதை தாண்டி நாங்கள் வேற ஒன்று செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு தானே அவங்க வருவாங்க. இப்போ போய் அப்படியே பம்மிக்கிட்டு இல்லைங்க இவங்க பண்ணுறது நல்லா இருக்கு அவங்க பண்ணுறது நல்லா இருக்குன்னு ஒரு நியூட்ரலாலாம் ஒரு தலைவர் வர முடியாது. ஒரு தலைவன் வரணும்னா டெஃபினட்டாக அப்படி தான் வரணும். நான் சொல்றது வந்து இது எல்லாத்தையும் நான் பொதுவாக ரசிக்கிறேன். நான் வந்து ஒரு கட்சி சார்ந்தவங்க கிடையாது, இது பல தடவை சொல்லியிருக்கேன். ஆனால் என்ன ஒன்றா, நான் விஜயை சப்போர்ட் பண்ணும்போது உடனே விஜயை சப்போர்ட் பண்ணுறதில்ல, யார் வந்தாலும் நான் அப்படி தான் செய்வேன். முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து நான் ஒரு மஞ்சள் துண்டை போத்தி நீங்கள் தான் அடுத்த தலைவர்னு கோயம்புத்தூரில் ஒரு நிகழ்ச்சியில் சொன்னேன். அப்போ அது ரொம்ப சென்சேஷனலாக இருந்தது. அந்த மாதிரி யார் வந்தாலும் நான் அப்படி தான் பாராட்டுவேன். உடனே விஜய்கிட்ட அவர்கிட்ட நான் ஏதோ ரெண்டு பெட்டி வாங்கின மாதிரி அர்த்தம் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் விஜய் கூப்பிட்டா போவீங்களான்னா போக மாட்டேன்னு சொன்னேன். ஸ்ட்ரிக்டாக நான் போக மாட்டேன். இதுக்கு முன்னாடி இருந்தவங்க கூப்பிட்டாலும் நான் போக மாட்டேன். என்னுடைய அரசியல் நோக்குன்றது என்ன இருக்குன்னா, ஏற்கனவே இருக்கிறது இல்லாமல் வேற ஒரு மாற்றம் ஏற்படணும். அதுதான் ஒரு அரசியலுடைய நல்ல ஒரு விஷயங்கிறது. அதுதான். அது என்னால் பண்ண முடியுமான்னு பார்த்தா எனக்கு இப்போ இருக்கிற கவனம்லாம் சினிமா மேலே மட்டும்தான். அதனால் அது சின்ன வயசு தானே ஆகுது, இன்னும் கொஞ்சம் பெரிய வயசானதுக்கு அப்புறமேல அதுக்கப்புறம் வந்து நம்பிக்கை இல்லை, அதுதான் உண்மையும் கூட.
ஒரு கலைஞனா நீங்கள் வந்து விஜயோடைய ஒரு அரசியலையும் நீங்கள் மாற்றங்கள்ங்கிறீங்க, எல்லாத்தையும் பார்க்குறீங்க. இப்போ விஜயோடைய இவ்வளவு நாள் ஆக்டிவிட்டீஸில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
இல்லை, அவர் எனக்கு தெரிஞ்சு ரெண்டே ரெண்டு மேடை தான் ஏறி இருக்காரு இது வரைக்கும். ஒரு மேடையில் சென்சேஷனலாக அவர் பேசுனதெல்லாம் ரொம்ப நமக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இப்போ நான் பேசுகிறேன்னா யாரும் ஆச்சரியப்பட மாட்டாங்க, நம்ம நல்லா பேசுவோன்ற மாதிரி பதிவாயிடுச்சு. அது நமக்கு பெரிய மைனஸ். பட் விஜய் வந்து இவ்வளோ நாள் பேசாமே இருந்து அந்த மேடையில் வந்து கொஞ்சம் கூட தவறு இல்லாமல் பேசினோடனே எல்லாருக்கும் ஒரு பயங்கர ஆச்சரியம், பரவாயில்லையே. ஏன்னா நம்ம நாடு எப்படின்னா பேசி பேசியே முன்னுக்கு வந்த நாடு இது. அரசியல்னா பேச்சுன்னு அர்த்தம். அதனால் அந்த பேச்சுக்கும் அவர் தகுதியாக இருக்கார் விஜய். அப்புறம் ரெண்டாவது மேடை ரெண்டு தான் நடந்திருக்கு. அதனால் இதுக்குள்ளே நம்ம அதை தீர்மானிக்க முடியாது. எப்போவுமே இந்த கூட்டம் கூடுறது வந்து ஓட்டா மாறுமாங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக தான் இருக்கும். இது வரைக்கும் நிறைய பேர் வந்திருக்காங்க, இவரும் வராரு, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.